என்ன சொன்ன? ஏழு நாள்ல என்ன முடிக்கிறியா? எண்ணி ஏழே செகண்டுக்குள்ள உன்னை நான் முடிக்கிறேன். புரியலையா? கொஞ்சம் பாரு.
நம்முடைய முருகனுடைய முதற் படை வீட்டை அபகரிக்கும் திட்டம் தானே. நம்முடைய கோவிலை இடிக்க போனவனுக்கு அங்க தர்காவா? இது இறுதி பாடமா இருக்கணும். இறுதி பாடம். இந்துக்களை தொடாதே. ஏன்னா நவாஸ் கனி வந்தா நடுங்குது உங்களுக்கு காலு, மானங்கட்ட கூட்டம்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
திருப்பரங்குன்றம் பூமி அமைதியா இருந்த பூமி. அந்த அமைதியை வந்து கெடுக்கிறதுக்கு சிலர் முயற்சி பண்றாங்க.
அவங்க பாரம்பரியமாக இங்கேருந்து ஆடு வெட்டி போய் உணவு கொடு, அவங்க மட்டும் சாப்பிட்றதில்ல, சுற்றி வட்டாரத்தில் எல்லா பேருமே உணவு சாப்பிட்றாங்க. அது தர்காங்கிறது பொதுவானது. பள்ளிவாயல் செல்லுங்கிறது அவங்க இறைவன் வழிபாடு, அது தனி. தர்காங்கிறது இப்போ நாகூர் தர்கா, இப்போ கீழக்கரை, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம் எல்லா பேருமே அங்கே இருப்பாங்க, தங்கியிருப்பாங்க. அங்கே கறி சாப்பிடுவாங்க, கோழி சாப்பிடுவாங்க, கொடுக்குற சாப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
இங்க பாருங்க, ஆன்மீகம் இல்லாத மனிதன் யார்?
ஆனால் சாமிக்காக சண்டை போட்டுக்கிறாங்க, அது ஏன்னு எனக்கு தெரியல. நம்ம எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கணும், சாமியை ஒரு சாதாரண மனுஷன்லாம் காப்பாற்றவே முடியாது. அது புருடா, நம்பாதீங்க அதெல்லாம். அது ஆக்சுவலாக வந்து நம்பாதீங்க, தயவு செஞ்சு நம்பாதீங்க. இங்கே யாராவது உங்ககிட்ட வேற பேசினா தயவு செஞ்சு அவனுக்கு திருப்பி என்னோட மதத்தில் என்ன சொல்லுதுங்கிற பதிலை சொல்லாதீங்க. அவனுக்கு பதிலாக மனிதத்தையும் மனிதநேயத்தையும் சொல்லிக் கொடுங்க, மனுஷனை மதிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. மனுஷன் தான் மதத்தை சொல்லி கடவுளே பிரிக்கிறாங்க. கடவுளுக்கு மனுஷன் நடுவுல மதம் அவசியம் இல்லாது.
தகிடர தகிடர தகிடரித்தோ தகிடர தகிடர தகிடரித்தோ.